ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னாக்கா ராஜஸ்தான் ராயல்ஸுக்கும் ராயல் சேலஞ்ச் பெங்களூருக்கும் இடையிலான போட்டியில் வந்து மிக சிறப்பான ஒரு வெற்றியை வந்து ராஜஸ்தான் ராயல்ஸ் வந்து முதல் வெற்றியும் பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னாக்கா தொடர்ச்சியான தோல்விகளை சந்திச்சுட்டு வர ஒரு கேப்டனாக வந்து கண்டிப்பாக விராட் கோலி இருக்கான்னே சொல்ல முடியும். இந்தியன் அணியோடைய கேப்டனாக விளங்கக்கூடிய விராட் கோலிக்கு இது மிகப்பெரிய ஒரு பின்னடைவாக பார்க்கப்படுது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா அவர் ரொம்பவே வந்து சோகமாக இருந்தார். ஆனால் இந்த போட்டி முடிஞ்சிட்ட பிறகு அவர் என்ன பேசியிருக்காருன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குறிப்பாக விராட் கோலி என்ன பேசுகிறாருனாக்கா, இந்த போட்டியை பொறுத்த வரைக்கும் பத்துலேருந்து பதினஞ்சு ரன்கள் வந்து ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. கண்டிப்பாக ஒரு இருபது ரன்களுக்கு மேலே அதிகமாக அடிச்சிருந்தோம்னாக்கா இந்த போட்டியை வெல்றதுக்கான வாய்ப்புகள் என்கிட்ட இருந்திருக்கும். இந்த போட்டியில் பல கேட்சுகளை நாங்கள் தவற விட்டோம். அந்த கேட்சுகளை ஒழுங்காக பிடிச்சிருந்தோம்னாக்கா இந்த மேட்ச்க்குள்ளே நாங்கள் வந்திருக்க முடியும். அது நாங்கள் பண்ணாமல் போயிட்டோம். அவுட் ஃபீல்டில் வந்து மிக சிறப்பாக செயல்படக்கூடிய ஃபீல்டர்கள் வந்து இங்கே வந்து பயத்தின் காரணமாகவும் இந்த மேட்ச்சில் இருக்கிற பதட்டத்தின் காரணமாகவும் கேட்சுகளை தவற விட்டாங்கன்ற மாதிரி தான் நான் ஃபீல் பண்ணுறன்ற மாதிரி சொல்லியிருந்தார். கண்டிப்பாக வந்து மும்பை மேட்சும் இந்த மேட்சும் கண்டிப்பாக வின் பண்ணியிருக்க வேண்டிய மேட்ச்கள். ஆனால் இதை தவற விட்டுட்டோம். இன்னும் அதிக போட்டிகள்லாம் இல்லவே இல்லை, பத்து போட்டிகள் தான் இருக்குது. கண்டிப்பாக இதுக்கு மேலே ஒரு நல்ல அணியை அமைச்சு அதை வந்து செட்டில் அவுட் பண்ணி கண்டிப்பாக வெற்றி பெற்றால்தான் இந்த தொடருக்குள்ளே வர முடியும். அதை நாங்கள் முயற்சி செய்வோம்ன்ற மாதிரியும் விராட் கோலி அவர்கள் பேசியிருக்காரு. இப்போ அவர் மேலே எழுந்திருக்க வேற கருத்து என்னன்னாக்கா, இந்தியன் அணியை கேப்டனாக விளங்கக்கூடிய விராட் கோலிக்கு தொடர் தோல்விகள் ஏற்படுது. இதன் மூலியமாக வேர்ல்டு கப்பில் வந்து ஏதாவது பாதிப்பு வருமானு சொல்லிட்டு சோசியல் மீடியாவில் பல கருத்துக்கள் வந்து பரிமாறப்பட்டு வருது. இது வந்து மிகப்பெரிய ஒரு பின்னடைவை வந்து விராட் கோலி அவர்களுக்கு கொடுக்கும். இது அவர் வருத்தத்தில் வந்து மேலுமே ஆழ்த்துன்ற மாதிரி தான் பார்க்கப்படுது. நேற்றைய போட்டியில் வந்து கிட்டத்தட்ட வந்து முதல் கேட்ச் ரஹானா அது வந்து கண்டிப்பாக விராட் கோலி அவர்கள் மிஸ் பண்ணியிருப்பார். அதுக்கப்புறமா வந்து அவுட் ஃபீல்டில் நிறைய கேட்சுகள், ஒரு மூணு நாலு கேட்சுகள் வந்து தவறு விட்டுருப்பாங்க. இதெல்லாம் தான் அந்த அணியோடைய தோல்விகளாக பார்க்கப்படுது. உங்களை பொறுத்த வரைக்கும் ராயல் சேலஞ்ச் பெங்களூர் வந்து கம்பேக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களா? அதை மறக்காம கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் தமிழ் மாஸ் வீடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள்.